Thiruvarur மாவட்டம் அடியக்கமங்கலத்தில் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்ட ONGC நிறுவனத்திற்கு 2 கண்டெய்னர் லாரிகளில் இரும்பு குழாய்கள் எடுத்து வரப்பட்டதால் அப்பகுதியினர் முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதியதாக பணி மேற்கொள்ளப்படலாம் என கருதி நிறுவன அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் புதிய துரப்பண பணி ஏதும் செய்யவில்லை என அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். அங்கு வந்த போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி கண்டெய்னர்களை வெளியேற்றியதால் போராட்டம் கைவிடப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.